வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதா வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதா வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமே, ஆமே, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே நாம் மூன்று காரியங்களை பார்க்கிறோம். முதலாவதாக, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்று இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நமக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்று இருக்கிறது. ஆங்கிலத்திலே அழகாக எஸ் என்று இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Y E S S. ஆம், நமக்கு ஆண்டவர் கொடுத்த எந்த ஒரு வாக்குத்தத்தமும் நடக்காமற் போவதில்லை. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் is a trustworthy God. அவர் உண்மையானவர், நம்பகத்தன்மை மிகுந்தவர், அவர் நிறைவேற்றக்கூடியவர். ஆகவே அவர் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் அப்படியே நிறைவேறும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. அதாவது ஆங்கிலத்திலே அது மிகவும் அழகாக நாம் அதற்கு ஆமேன் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ரெஸ்பான்ஸ், நம்முடைய பதில் அதற்கு எவ்விதமாக இருக்க வேண்டுமாம்? அப்படியே ஆக கடவது, அதாவது ஆமேன். அப்படி நாம் சொல்லும் பொழுது அந்த காரியம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். இந்த காரியம் எதற்காக நாம் செய்ய வேண்டும் என்றால், வசனத்தின் முதல் பகுதியை நாம் பார்க்கிறோம். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி, to the glory of God, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி இவ்விதமாக நாம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த எல்லா வாக்கு தத்தங்களையும் அவர் நிறைவேற்றுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். விசுவாச அறிக்கையாக ஆமேன் என்று நாம் சொல்லி அவரிடத்திலிருந்து மகிமையான காரியங்களை பெற்றுக்கொள்வோமாக. ஹேரன் ஹுவாங் என்பவர் கவலைப்படுகிறவர். அதுவும் அதிகாலையிலே எழுந்தவுடன் அவர் அந்த நாளின் காரியங்களெல்லாம் குறித்து அதிகமாக கவலைப்படுவதுண்டாம். ஆகவே அவர் ஒன்று செய்தார்.
என்னவென்றால், தன்னுடைய முகம் பார்க்கிற கண்ணாடியிலே ஒரு வார்த்தையை எழுதி வைத்தார். ஹட்சன் டெய்லர் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவமாக்கி கொண்ட அருமையான ஒரு மேற்கோள் அது. There is a living God. He has spoken in the Bible. He means what he says and will do all he has promised. ஜீவனுள்ள கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் வேதாகமத்தின் மூலமாக பேசியிருக்கிறார். அவர் சொல்வதையே அர்த்தப்படுத்தியுள்ளார். மேலும் வாக்குரைத்த அனைத்தையும் நிறைவேற்றுவார். இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு உத்வேகம் வருமாம். எவ்விதமாக அந்த ஹட்சன் டெய்லர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஜீவனுள்ள தேவனை அனுபவித்ததினாலே அவர் அந்த சீனா தேசத்திலே ஆயிரக்கணக்கான மக்களை கிறிஸ்துவண்டை கொண்டு வந்தாரோ, அந்த மனப்பக்குவம் தனக்கும் வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபித்து அதை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் கடத்தி செல்வாராம். நாமும் இந்த நாளைக்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் தான் எனக்கு சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்றுவார். அவர் கொடுத்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் எஸ், ஆம் என்று இருக்கிறது. ஆகவே நான் அதற்கு ஆமேன் என்று சொல்லி அதை நான் சுதந்திரித்துக் கொள்வேன் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு விசுவாச அறிக்கை செய்து நாம் நம்முடைய துன்பங்களிலே, கஷ்டங்களிலே, நோய்களிலே விடுதலை பெற்றவர்களாக கடந்து செல்வோம். அந்த பாக்கியத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலே நீர் எங்களுக்காக கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீர் என்று அறிந்து கொண்டோம். அதை நாங்கள் விசுவாசித்து அப்படியே ஆக்கடவது ஆமேன் என்று சொல்லி அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள, நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்யும். அந்த விசுவாசத்தை எங்களுக்கு இந்த நாளிலே தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.